குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் கொண்ட நாளில் சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிற அன்னிக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் போகும்னு சொல்லுவார் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால் அதீத சுபர்னு சொல்லக்கூடியவர் அதனால் பார்த்தலையானால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்னன் அப்படின்னு சொல்லுவாள் அது தவிர ப்ரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாள் அதனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னென்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டுமே தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசீர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சரி குருவை பற்றி சொல்லும்பொழுது பார்த்த இல்லையானால் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அதை தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகு கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இது தான் அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம்தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லேயும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது நம்மளுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால் அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்போ குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூற்றி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தாலே இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதில் என்ன விசேஷம் அப்படின்னா பாகியஸ்தானத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாக்கியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடச்சிருக்குன்னு சொல்லணுன்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததே ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரலும் பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய அவ காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு ஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல் ஆக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடியது சரி குரு பகவானை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகவும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் ராகுகேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவர் நூறு சதவிகித சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சி சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்ரன் சிறந்தவர் அதே போல் பார்த்த அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவார் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பிறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலேருந்து வளர்புறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தேன்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால் அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பொருத்தி பார்க்கும்பொழுது குருவினுடைய ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியாக இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தாரையேனால் ரெண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தாரையானால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில் தன காரகன் அது தவிர குருவுக்கு வந்து பார்த்த இலையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால் ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால் காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவார் அஞ்சாவிடம் அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது புத்திர இருக்கும் சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால் இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால் மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்தில் ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் என்ன அரச மரத்தில் பார்த்தாள்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்கிறா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்கிறார் அதனால் அரச மரத்தின் முழுவுமே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில் இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுவராக இருக்கக்கூடியவர் குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பல்லாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த குருவுக்கு உண்டான மலர்ன்ற சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்கிறேன் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த சந்தன மரம் தானம் கொடுக்கறது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்கிறான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்குது அதனால் அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாகியங்களும் சரி இல்லை புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்லை கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்ரின்னு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணி தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் இந்த குரு அடுத்த பயிற்சி யார் சொல்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்ச கொண்டக்கடலை கொண்டக்கடலை வெள்ளக்கலர் கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்ணுறது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்லை தட்சிணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமாக கொடுக்கறது படிக்கக்கூடிய இடங்கள் அதில் வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்குறது நெய் போட்ட ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்குறது அதாவது கோவிலில் வந்து நெய் போட்ட ஸ்வீட் அதாவது சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீத்தி சரி இது எப்போ பண்ணலாம் குரு கூண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்போவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கி பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்போ சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால் முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில் முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊரில் சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்லை ஆறு மணி இருக்கலாம் இல்லை அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவாக இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்கிற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போது குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயின்னு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சி வைங்கோ நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்த இல்லையானால் மிருகசிரீஷம் ரெண்டாம் பாதம் நினைச்சுருப்பா மூணாம் பாதத்தில் இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்த விசாக நட்சத்திரம் நினைச்சிருப்பாள் விசாக நட்சத்திரம் துளாராசி நினைச்சிருப்பாள் விசாக நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்போ நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் மகர ராசிக்காரர்கள் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி சார் குரு பயிற்சி எப்படி இருக்கும் இவ்வளோ நாளாக வந்து குரு அஞ்சாம் இடத்துலேருந்து இப்போ ஆறாம் இடத்துல போகிறாரே ஏற்கனவே ஏழரை சனி வேறு இருக்குது இப்போ ராகு வேறு அவங்க எங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்துடுது ஏற்கனவே பல பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் வந்து பேச்சிலிய பிரச்சனைகள் வருது உங்கள் வார்த்தைகள்லாம் எனக்கு அது கேட்குது இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் குரு பயிற்சி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் போனாலும் சில ஏற்றங்கள் இருக்குது என்னென்ன ஏற்றங்கள் இருக்குன்றதை பார்ப்போம் அவர் குரு இருக்கும் இடம் வந்து அந்த அளவுக்கு விசேஷமாக இல்லை விசேஷமாக இல்லை அப்படின்னா ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது வந்து அந்த அளவு ஏற்றம் கொடுக்காது ஏன் கொடுக்காது அப்படின்னா கடன் கொடுத்த இடத்துலேருந்து காசு திரும்பி வராது புதுசாக கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் உங் நீங்கள் வந்து நம்பி கொடுத்துருப்பீங்க அதாவது உங்களுக்குன்னு அதாவது அவர் அவர் அர்ஜென்ட்டாக கேட்குறாரு எமர்ஜென்சியில் கேட்குறாருன்னு காசை கொடுத்துருப்பீங்க ஆனால் நீங்கள் போய் திருப்பி கேட்கும்போது உண்டான எமர்ஜென்சிக்கு அவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க இந்த காலகட்டம் பார்த்து இல்லையானால் கொடுத்த காசு திரும்பி வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம் அதுக்கு வந்து இந்த இந்த ஒரு வருஷத்தில் நிச்சயமாக நடக்காது அது வந்து பிரச்சனைகளில் கொண்டு போய் விடும் பிரச்சனைகளில் விடும்னா என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு முறிவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி வேற இருக்கார் அதனால் கொஞ்சம் பொறுமை காக்கிறது நல்லது மொத்தமாகவே முறிஞ்சு போச்சுன்னா பைசாவே வராது பொறுமையாக இருந்து வாங்கிறது அப்படின்றது ரொம்பவும் நல்லது புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் அமையும் அப்படின்னு சொல்கிறோம் ஏன் புதிய கடன் அமைய போகுதுன்னா புதுசாக வந்து செலவுகள் வரும் அதாவது சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலா பத்து பன்னெண்டு ரெண்டு இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்தாலனா தொழிலில் வந்து ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கும் மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த நீதித்துறை சட்டத்துறை இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா சட்டத்துறை நீதித்துறை இதிலெல்லாம் வந்து ஆறாம் இடத்துல போய் குரு இருந்ததுன்னா நேர்மையான விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா இவ்வளோ நாளாக ரெண்டாம் இடத்துல சனி இருந்ததுனால கொஞ்சம் வார்த்தைகள் தடித்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக நல்ல ஒரு குட் கிளைன்டைல்ஸ் எல்லாம் போயிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இப்போ உங்களுக்கு பார்த்தாலேனால் நிச்சயமாக நல்ல ஒரு வார்த்தை ஜாலம் நல்லபடியாக இருக்கும் ஏன்னா குருவும் ராகுவும் பன்னெண்டாம் இடத்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராகு ரெண்டு பேரையும் அதாவது சனி ராகு ரெண்டு பேரையும் குரு பார்க்குறாரு இதன் மூலியமாக பார்த்தாலேனா பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பேச்சின் மூலியமாக எல்லாவற்றையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தனஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய சனியை தனக்காரகனான குருவே பார்க்குறார் அதனால் பணம் வந்து எப்படியும் வரும் ஆனால் பேச்சுக்களில் குடும்பத்தில் சிறு சிறு சச்ச சந்தை சச்சரவுகள் இருக்கும் சுமூகமாக போகக்கூடிய இவ்வளோனால வந்து பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக போகும் எஸ்குலேட் ஆகும் இப்போ வந்து சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குருவின் பார்வை கோடி நன்மை அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எதவரை பார்த்த இல்லையானால் பணவரவிற்கு பஞ்சமுன்னிலை படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழில் செய்பவர்களுக்கு தொழில் முனைவோருக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்த குரு பார்க்கறதுனால கேத்திராடனம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது இந்த ஆன்மீக சுற்றுலா கோவில்களுக்கு போகிறது கோவில்களுக்காக செலவு பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் அதைவரை பார்த்த நல்ல படுத்தவுடனே தூக்கம் வரக்கூடிய நல்ல ஒரு ஏற்றமான காலம் அதனால் பார்த்திங்கன்னா உட அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடியெல்லாம் உடல்நிலையில் பிரச்சனை இருந்தது இப்போ பார்த்திங்களேன்னால் தூ ஒரு வருஷமாக வந்து தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது இப்போ அதெல்லாம் இல்லாமல் நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் வரும் அதாவது குழந்தைங்க படிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு குழந்தைங்களுக்கு குத்து இந்த மாதிரியான முக்கியமான வந்து விஷயங்கள் விசேஷங்கள் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அம்மையே போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பற்ற பார்க்க பத்தாம் இடத்தை பார்க்குறதுனால குரு பகவானே பார்க்குறதுனால தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை செய்வீங்க தொழிலில் வந்து ஒரு புதிய சிஸ்டம் ஃபாலோ பண்ணி அதன் மூலியமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்திங்களேன்னால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சிறு சிறு சங்கடங்களை உடல் நலத்தில் ஏற்படுத்தினாலும் புதிய கடனை வாங்க வைத்தாலும் நீங்கள் கொடுத்த கடன் திருப்பி வர்றது கஷ்டமாக இருந்தாலும் அவர் பார்க்கும் இடம் வலுப்பெற்று போகிறது பெரிய ஏற்றம் கொடுக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து பார்த்திங்களேன்னால் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ஜீவனம் கர்மம் நல்லாவே இருக்கக்கூடிய காலகட்டம் குருவின் பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதை தவிர பார்த்து ஏன்னா உங்களுடைய சுகம் அயன சயன ஸ்தானங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை காணும் ஏன்னா குருவினுடைய ஸ்தான இடத்தையே வந்து குரு பார்க்கறது பெரிய ஏற்றம் பன்னெண்டாம் இடத்தையே பார்க்குறது ரொம்ப ஏற்றம் வெளிநாடு போயிட்டு வரணும்னு நினைக்கிறவாளுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுவும் வந்து ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியர் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் மாற்றங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் திடீர் மாற்றங்கள் ஏற்றங்கள் வெளிநாடு போய் ஐடியில் இருக்கிறவர்களுக்கு ஆன்சைட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும் வெளிநாடு போய் வெளிநாட்டு பணம் வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டு பணத்தின் மூலியமாக இங்கே இந்தியாவில் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும் தவிர பார்த்த சுப செலவுகள் வீட்டில் நடக்கும் சுப செலவுகள் அப்படின்னு சொல்லும்போது புதுசாக வீடு வாங்கறது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மேல் படிப்பு போகிறது இந்த மாதிரியான சுப செலவுகள் அதுக்காக வேண்டி கொஞ்சம் செலவுகள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க அது தவிர வந்து பார்த்தேன்னா இந்த வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பணம் வரவருக்கு பஞ்சம் எப்பொழுதும் இருக்காது பணம் எப்பொழுதுமே வந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனியும் ஆட்சி பெற்று போயிருக்கார் அதோட ராகுவும் இருக்கார் இந்த இடத்துலேருந்து வருதுன்றதே தெரியாமல் எண்ணெய் கொட்டும் பொழுது ஒரு பிசுறு இல்லாமல் அப்படியே டியூப் மாதிரியே தெரியும் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி வந்து தண்ணி கொட்டின்னு இருக்க அதாவது எண்ணெய் கொட்டின்னு இருக்கா மாதிரி பிசுறு இல்லாமல் வந்து உங்களுக்கு பணம் கொட்டக்கூடிய காலகட்டமாக போகிறது மொத்தத்தில் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தேன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சிலிருந்து தொண்ணூறு விழுக்காடுகள் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் நீங்கள் வந்து பைரவரை போய் சேவிச்சுட்டு கால பைரவரை போய் அதுவும் வந்து அஷ்டமிக்கு அஷ்டமி சேவிச்சிட்டு வர்றது தேய்பிரை அஷ்டமியில் சேவிக்கிறது மிகவும் விசேஷம் அதாவது சிவன் கோவிலில் இருக்கும் காலபைரவர் அவரையும் குரு பயிற்சிக்கு சொல்கிறோன்னா சனி பகவானுக்கே குருவாக திகழவர் அப்படின்றதுனால கால பைரவரை போய் வணங்கி விட்டு வர்றது அஷ்டமிக்கு அஷ்டமி பண்ணுறது தேய்பிரை அஷ்டமியில் அவருக்கு ஒரு தேங்காயை உடைச்சி அது உள்ள நல்லெண்ணெய் போட்டு திரி விளக்கு போடுங்க பஞ்சு விளக்கு போடாதீங்க திரி விளக்கு போட்டு அதை ஏற்றுங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்